தமிழர் இன வரலாறு நீங்க இப்படி பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய இதை பார்த்துட்டே வரும்போது எதிரிகளால் வீழ்த்தப்பட்டதே கிடையாது. எல்லாம் உடன் பிறந்த ரத்த துரோகங்களை தான் தோற்கடிக்கணும். கடைசி எங்க தலைவர் உட்பட எல்லாமே. நீங்க வேலுநாச்சியாரா அங்க ஒரு துரோகம், மருது பாண்டியாரா அங்க ஒரு துரோகம், தீரன் சின்னமலையா கூட இருக்கிறவனே செஞ்ச துரோகம், பண்டார வன்னியானா அவன அவனே என் சொந்த ரத்தக்காரனே எங்களுக்கு துரோகம் பண்ணி இப்படி தோத்ததான் எங்களுடைய உணர்வோடு கூடியிருக்கிற என் அன்பு உறவுகள், மதிப்புமிக்க ஊடகவியலாளர்கள், இதழியல் தோழர்கள், திரைப்படைப்பாளர்கள், கலைஞர்கள், தயாரிப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம். சல்லியர்கள் அதை படம் என்று சொல்வது அது அவ்வளவு பொருத்தமான சொல்லல்ல, அது படம் இல்லது, ஒரு வரலாற்று ஆவணம். அது இங்கே பேசிய தம்பி கௌதமன் உட்பட எல்லாருமே குறிப்பிட்டார். ஒரு வரலாற்றை மறந்துவிட்ட இனம் வந்து வாழாது. வேற இழந்த மரமும் வரலாற்றை மறந்த இனமும் வாழாது. தன்னின வரலாறு தெரியாத எந்த இனமும் எழுச்சி வர முடியாது. எம்ம எங்க இனத்திற்கென்று வரலாறே கிடையாது. ஏன்னா வரலாற்றை படைப்பவனுக்கு வரலாற்றை எழுத நேரம் இருக்காது. நீ பிரச்சனையே கல்லணை பார்த்ததுல எங்க பாட்டை ஒருத்தன் கல்லணை கட்டி வச்சிருக்கா, சோழன் ஆண்டு இருக்கான் கரிகாலன்னு தெரியுது. பெருவுடையார் கோயில் இல்லைன்னா அதுவும் இல்லை. அருண்மொழி சோழன்னு ஒருத்தன் ஆண்டான், அவனுக்கு ஒரு மகன் இருந்தான் அரசேந்திர சோழன், உலகம் பூரா படையெடுத்து போய் வென்றாங்க. அப்படிலாம் வரலாற்று பதிவு எங்களுக்கு இல்லை. இப்போதைக்கு இருக்கிற எங்க முன்னோர்கள் தீரன் சின்னமலைக்கோ மருதுபாண்டிக்கோ பூலித்தேவனுக்கோ வேலுநாச்சியாருக்கோ அவங்களுக்கும் ஒண்ணும் இல்லை. பாட்டனார் அழகுமுத்துக்கோனை பற்றி பேசலாம்னு படிச்சா முப்பது பக்கம் இருக்குது. அதுல கடைசி மூணு பக்கம் தான் அவரை பற்றி செய்தி. எல்லாம் தமிழர் இன வரலாறு நீங்க இப்படி பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய இதை பார்த்துட்டே வரும்போது எதிரிகளால் வீழ்த்தப்பட்டதே கிடையாது. எல்லாம் உடன் பிறந்த ரத்த துரோகங்களை தான் தோற்கடிக்கணும். கடைசி எங்க தலைவர் உட்பட எல்லாமே. நீங்க வேலுநாச்சியாரா அங்க ஒரு துரோகம், மருது பாண்டியாரா அங்க ஒரு துரோகம், தீரன் சின்னமலையா கூட இருக்கிறவனே செஞ்ச துரோகம், பண்டார வன்னியானா அவன அவனே என் சொந்த ரத்தக்காரனே எங்களுக்கு துரோகம் பண்ணி இப்படி தோத்ததான் எங்களுடைய இந்த படிப்பினை ஏன் தேவைப்படுது அப்படின்னா, அது கற்றறிவை விட பட்டறிவு மேலானதுங்க.
அதனாலதான் அது அண்ணல் அம்பேத்கர் வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்கவே முடியாதுங்கிறார். அது ஹோசிமின் வரலாற்றை மறந்து விட்ட இனம் சுடுகாட்டுல இறந்து கிடக்கிற பிணம்டாங்கிறார். அது ஒன்றுக்கும் பயன்படாது. நமக்கு இலக்கிய சான்று தான் இருக்குது. பாண்டிய நெடுஞ்செழியன் மதுரை ஆண்டான் அப்படின்னா அங்க ஒரு பெருமாட்டி கண்ணகி போய் கால் சிலம்பை உடைச்சு நீதியை நிலைநாட்டினாங்க. இலக்கிய சான்று தான், வரலாற்று சான்று எங்க இருக்கு? இல்லை. ஆனால் இதை தெளிந்து உணர்ந்த ஒரு தலைம ஒரு மகன் இந்த இனத்தில் இருக்கிறார்னா அது என் உயிர் தலைவன் என் அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்கள். எல்லாவற்றையும் ஆவணப்படுத்தினார். அந்த ஆவணங்கள் பாதுகாப்பா இல்லைங்கிறது வேற, அது இறுதி போரில் பாதிக்கு மேல சிதைஞ்சு அழிஞ்சு போச்சு. சில இது பாதுகாக்கப்பட்டிருக்கலாம். இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்ற மாதிரி, அனுராதபுரத்தை அடிக்கிறார், முடிவு பண்ணிட்டார். இருபத்தி ஒரு போராளிகள் போறாங்க, கரும்புலி மறவர்கள். இதுல மூணு பேரு படப்பதிவு, இது இந்த போர் போரை பதிவு செய்யறதுக்கு மட்டுமே மூணு பேரை அனுப்புறாரு. உன் உடன் பயிற்சி எடுத்தவன், உடன் பிறந்தவன், இது ஒரே நோக்கத்துக்காக நிற்கிற ஒரு தாய் பிள்ளைகள், அவன் ஓடி செத்துட்டா கூட அவனுக்கு தூக்குறதுங்கிறதுலாம் வேலை இல்லை. அவன் சண்டை போடுறதை நீ ஆவணப்படுத்தணும். அதுதான் அது. ஏன்னா கடந்த கால வரலாறு நமக்கு இல்லாதனால நிகழ்காலம் தெரியல. நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலமே இல்லை. கவிப்பேரரசு வைரமுத்து கூட சொல்றார், ஒருத்தன் நிகழ்காலத்தை குனிந்து பார்ப்பது எதிர்காலத்தில் நிமிர்ந்து நிற்கத்தான். அப்ப அந்த பதிவு இருக்கணும்னு அவர் நினைச்சார். அது ஒவ்வொன்றையும் ஆவணப்படுத்தினார். அவருக்கு ஒரு பேராவல் இருக்குது, பேராவல் பெரும் விருப்பம் தான் சொல்லணும். அது என்னன்னா, சிங்லஸ் லிஸ்ட் போல, ஒரு பிரேவ் ஹார்ட் போல, ஒரு டென் கமாண்ட்மெண்ட்ஸ் போல நம்முடைய விடுதலை போராட்ட வரலாறும் ஆவணப்படுத்த படமா வரணும், திரையில ஒரு வந்துடணும்னு பெரிய ஆர்வப்பட்டாரு. அதுக்காக தான் அவர் ஆணிவேர் எடுத்தாரு, தயாரிச்சாங்க. அதுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு எங்க அப்பா பாரதி ராஜா, ஐயா மகேந்திரன் போன்றவர்களை அழைச்சிட்டு போனாங்க. எங்க பிள்ளைகளுக்கே நீங்க பயிற்சி கொடுங்க, அவங்களே எடுத்துக்கிடுவாங்க. அப்படிதான் அந்த மாதிரி செஞ்சார். அதுலதான் எல்லா படமும் எடுக்கப்பட்டது. ஆனா அவருக்கு ஒரு பெருங்கனவு இருந்தது, அது கெடுவாய்ப்பா நிறைவேறல. அதை எடுத்து ஆவணப்படுத்தணும்ட்டு. இப்ப தம்பி கூட சொன்னார், தலைவருடைய வரலாற்றை எடுக்கணும், பதிவு பண்ணணும், எடுக்கணும், உறுதியாக எடுக்கணும். அதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நான் மேடையில் இப்படி பதாகை வச்சுன்னு வச்சுருக்கேன், எங்க அண்ணன் பதாகைய, அது நேரலையில் போட மாட்டாங்க. அதுக்காக இந்த ஓரத்தில் கொஞ்சம் வைங்க, அந்த ஓரத்தில் வைங்க, பதிவு பண்றவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கட்டும்னு தள்ளி வைப்போம். வலையொலியில எங்க தலைவருக்கு வாழ்த்து அந்த பிறந்த நாள்ல வர்றதை அப்படியே அது புகார் அளித்து நீக்கிடுவாங்க, அப்படி தடை பண்ணிட்டு. சுவரொட்டி ஒட்டினீங்கன்னா காவல்துறைக்கு வேலையே அதை கிழிக்கிறது தான். நான் கூட சொன்னேன், போலீஸ்லாம் என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னா அந்த உங்க போஸ்டர் கிழிச்சோம்னு சொல்லணும்ல எதிர்காலத்துல, அதுக்கு தான் இந்த வேலையை செய்யுது. நாங்களே குருவி செத்த மாதிரி அங்கங்க காசு சேர்த்து ஒட்டுவோம், கிழிச்சு விட்டுருவோம். ஏன்னா அதுக்கான அரசியல் சூழல் இல்லை. அதை முதல்ல உருவாக்கணும், அதுக்கப்புறம் இதை எடுக்கணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டியது, அது செய்ய வேண்டியது. இங்க எப்படி இருக்குன்னா, இந்த ஆவணப்படுத்துதல், இப்ப அந்த வேலையை தான் இந்த படம் செய்யுது, இந்த சல்லியர்கள் படம் அது செய்யுது. நம்ம வந்து நபிகள் நாயகம் சொல்றாங்க பாருங்க, அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிஞ்சு நிற்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்துங்கிறாங்க. அந்த மொழியில, நபிகளின் மொழியில சேவரசரர் உலகத்துல எங்கெங்க அநியாயம் நடக்குதோ, அக்கிரமம் நடக்குதோ, அதை கண்டு உன்னால பொறுத்து கொள்ள முடியாம நீ கோவப்படுவாயானால் நீனும் என் தோழனேங்கிறார். அவர் அவர் வழியில எங்கால என்ன சொல்ற, பண்ண பழகடா பச்சை படுகொலை பைந்தமிழினத்திற்கு உயிரடா விடுதலைங்கிறார். வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதகே புரிகுவதா மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா உலகால உனது தாய் மிகு உயிர்வாதை அடைகிறார் உழவாது உதவாது இனி ஒரு தாமதம் உடனே விழி தமிழாங்க. அப்படி விழித்து கொண்ட வீர மறவர்களின் வரலாறு தான் தமிழருடைய வீர காவிய வரலாறு. அதுல ஒரு துளி, ஒரு துளி அந்த போராட்டத்துல ஒரு துளி, ஒரு சின்ன பகுதி, அதுதான் இந்த சல்லியர்கள். மருத்துவங்கிறது மனிதத்தினுடைய மகத்துவம். தன் உயிரை எடுக்க வந்தவனுக்கும் உயிரை கொடுக்கிற ஒரு அறம் சார்ந்த மறவர்கள் தமிழர்கள் என்பதை இந்த படம் உணர்த்துது. ஏன்னா அறம் செய்ய விரும்பு, இது அறிவு மூதாட்டி அவ்வை நமக்கு தந்த தர்மம். அரசியல் அலைசி அரசியல் பிழைத்தோருக்கு அரண் கூற்றாகுங்கிறது அது இளங்கோவடிகள் தந்த இனிய தமிழ் எல்லாம் நமக்கு கற்பிக்குது. அப்படி அறம் சார்ந்து நின்ற மறவர்கள் தமிழர்கள். தமிழர்கள் மனிதநேயவாதிகள் அல்ல, என் உடன் பிறந்தார்களே. தமிழர்கள் உயிர்மை நேயர்கள். உலகத்தில் எல்லாரும் கல்லு மாவுல கோலம் போட்ட போது என் இன சொந்தங்கள் மட்டும்தான் அரிசி மாவுல கோலம் போட்டான். ஈக்கும் எறும்புக்கும் அது இரையாக இருக்கட்டும். அவ்வளவு பெரிய ஒரு இனம். புறப்பொருள் வெண்பா மாலை பாடுது, கொடையில எல்லாம் இருக்குது.
கொடை வள்ளல்கள் இருக்கான். உலகத்தில் நாடை ஆண்டவனே வள்ளல்களாக இருந்தது, நாட்டை ஆண்ட மன்னர்களே வள்ளல்களாக இருந்தது தமிழர் இனத்தில் தான். அந்த இனத்துல இந்த பாரியும் பேகனும் தான் ஆகச் சிறந்த கொடையாளிகள்னு புறப்பொருள் மேலப்படுது. அப்ப ஏன் அவன்லாம் ஆய் நல்லி அதிகமானலாம் காரி ஓரியில அவங்கெல்லாம் இல்லையா அப்படின்னா இல்ல, பாரியும் பேகனும் தான் ஆகச் சிறந்த கொடையாளர்கள். ஏன் அப்படின்னா இந்த கேட்டு கொடுக்கறது கொடைதாங்க, ஆனா கேட்கும் போது அவன் தன்மானத்தை இழந்துடுறாங்க, அதனால சிறந்த கொடை இல்லை. கேட்காம கொடுக்கறதும் கொடைதான், ஆனா அதையும் விட ஆகச் சிறந்த கொடை இருந்தது. அது என்னன்னா கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுக்கிறதுங்கிறான். முல்லை கொடி வந்து தேரை விட்டுட்டு போய் பாருங்களா சொல்லாது, அது குச்சியை வந்து விட்டாலே போதும். இல்ல அரண்மனையில் போய் ஒரு சேவகன் அனுப்பி விட்டா போதும், அங்க ஒரு கொடி தள்ளாடிக்கிட்டு ஒரு குச்சி வந்து வச்சுட்டு வாடாங்க. நம்ம அரண்மனைக்கு போய் வர்றதுக்குள்ள அந்த செடிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருச்சு, ரெண்டு தேரை விட்டுட்டு நடந்து போயிட்டேன். அதனாலதான் அவன் சிறந்தார். பார்த்தா பைத்தியக்காரத்தனமா இருக்கும், ஆனா மேலோங்கி நிற்பது தமிழின முன்னோர்களின் உயிர்மை நேயம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதை தான் பேகன் பண்ணது. மயில் என்ன போர்வை கேட்டு ஆடிச்சு கேட்டுச்சான்ட்ட, அது இளங்காத்துல குளிர் காத்துலதான் தோகை விரிச்சு நல்லா ஆடும். அவர் போர்வை கொடுத்தாரு, அந்த குளிர்ல நடுங்குன்னு சொல்லிட்டு. அது கதையா கூட இருக்கலாம், கற்பனையா கூட இருக்கலாம். நீங்க அகநூறார் படுது தாதுன் பறவை பேதூரல் அஞ்சி மணி நான் ஆர்த்த மாணவனை தேரன்னு படுது. தலைவன் அரசன் போய்கிட்டு இருக்கான் காட்டுக்குள்ள, தேரோட்டி ஓட்டி போயிட்டு இருக்கான். காட்டுக்குள்ள போகும்போது இந்த தேரை நிறுத்துப்பா, இந்த தேர்ல அலங்காரத்துக்காக அழகுக்காக தொங்க விட்டு இருக்கல மணி, அந்த மணியை நான் அப்புறம் அடக்குப்பா அப்படின்னு. அவன் அப்படி மண்ணை உருட்டி உருட்டி மணிக்குள்ள தள்ளி தள்ளி சத்தம் கேட்காம நிறுத்துறேன். ஏன் இந்த வேலையை செய்யறீங்க அப்படின்னு கேட்கிறான். அந்த தேரோட்டி சொல்றான், ஆஹ் காட்டுக்குள்ள போறோம், தேர் சல் சல்னு சத்தம் எழுப்பிட்டு வருது இந்த சலங்கை, அந்த மலர்கள்ல தேன் சிட்டு வண்டுகள் இந்த வண்ணத்து பூச்சி எல்லாம் தேன் ஒன்று கொண்டு இருக்கும், இந்த சத்தத்துல பயந்து ஓடிரும்டா, அதனால நிறுத்துறான். அப்ப இதுல இருந்து என்னன்னா தமிழர்கள் உயிர்மை நேயர்கள். ஏன்னா பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புகன்னு பாட வேண்டியதானே, ஏன் பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புகன்னு வள்ளுவம் பாடுது திருக்குறள்ல மறைமொழியில பாடி வைக்கிறாரு. பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் எழுத வேண்டியதானே, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் எழுதுற. அந்த அறம் சார்ந்து வாழ்ந்த இனத்தின் மக்கள் அது ரொம்ப அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுங்கிறார் நபிகள், தன்னை போல் பிறரையும் நேசிங்கிறார் இயேசுபிரான். இன்னார் செய்தார் ஒருத்தர் அவர் தான் நன்மையும் செய்து விடுங்கிறாரு நம்ம பாட்டினார் வள்ளுவர் பெருமாள்.
அந்த அறம் சார்ந்த கூட்டம். தம்பி சொன்னதெல்லாம் அது ஒரு துளி கதை. கௌதம் நீங்க குறிப்பிட்டது ஒரு கதை. அது மாதிரி பல நிகழ்வுகள் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். எங்கள்ல பலாயிரக்கணக்கான பெண்களை வன்புணர்வு செய்து கொலை செய்தார்கள் சிங்களர்கள். ஏதாவது ஒரு செய்தி நீங்க கேள்விப்பட்டதுண்டா? ஒரு சிங்கள பெண்ணின் தாவணி தொட்டான், நிழலை தொட்டான் விடு விடுதலை புரி மறவன் என்று நீங்க ஏதாவது செய்தி படிச்சிருந்தார்? இருக்காது, இருக்கவே இருக்காது. செஞ்சோலையில வந்து அவ விண்ணூர்தியிலிருந்து குண்டை வீசி அறுபத்தி ஒரு குழந்தைகளை கொண்டு விட்டான். நம்மகிட்டே விண்ணூர்தி இருக்கு. பறந்து போய் அவன் பள்ளிக்கூடத்துல போட்டிருக்கலாம், செய்ய மாட்டார், செய்யல. கட்டுநாயக்கா விமானப்படத்தளத்தை வந்து தகர்க்கிறார். ஏன் பொது விமானத்தளத்துல குண்டு போட அவருக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? போடல, செய்ய மாட்டார். ஏன்னா அறம் சார்ந்து வாழ்ந்து நின்ற மறவன் பிரபாகரன் என்ற வீரன். அவர் தெளிவா இருந்தார், என்னுடைய எதிரிகள் சிங்கள மக்கள் அல்ல, என் இனத்தை கொன்று குவிக்கிற சிங்கள ராணுவம் தான். அதை தெளிவா இருந்தார். இந்த படம் வந்து பிரம்மாண்டமா எடுக்கப்பட்டிருக்கலாம்னா எடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனா இந்த உணர்வை சிதைக்காம கடத்திட்டாங்க. அதுல பிரம்மாண்டம் தேவைப்படல, ஒன்னும் தேவைப்படல. இப்படி ஒரு படத்தை தயாரிக்கணும்னு நினைச்ச முத முதல்ல பணம் போட்ட ராவணன், அவர் இன்னொருத்தர் சொல்றாரு, அவரு நேசமணி ராஜேந்திரன், தம்பி கரிகாலன், கரிகாலன், அப்புறம் என் தம்பி கருணாஸ். அதை ஒரு முன்னோட்டத்தை காட்டினா அப்பவே சொன்ன நல்லா வந்திருக்கே அப்படின்னு. கிட்டு வந்து என்னுடைய தம்பி, எங்களோட எங்க இயக்கத்தில் இருந்து இருந்தவன் இருக்கிறவன், நல்ல பிள்ளை, படைப்பாளி. அவனுக்கு ஒரு ஆற்றல் இருக்கு, அது எழுத்தாற்றல், படைப்பாற்றல் எல்லாம் இருக்கு. படத்துல உரையாடல்கள் அவ்வளவு நேர்த்தியா இருக்கும். காட்சி அமைப்புகள் எதுவும் பொய் சொல்லிட முடியாது. ஏன்னா வரலாற்று வந்து இலக்கியம் பொய் பேசும், புராணங்கள் வந்து பொய் பேசும். உருகி சுகம்பரா மார்பை திரி எரிந்தால் தீ இட்டால்னு சிலப்பதிகாரம் பாடுது. நான் போய் எங்க வாத்தியார்ட்ட கேட்டேன், இப்ப வேற மதுரையா, அப்ப மதுரை எரிஞ்சு போய் புதுசாகிற மதுரை வந்துச்சா அப்படின்னு கேட்டேன். அவர் அப்படி இல்லடா இருக்கா, அப்படி இல்லடா, அவ அவ அவங்களுடைய இதை அந்த துன் துன்பத்தை நினைச்சு மதுரை அந்த மண்ணில் வாழ்ந்த மக்கள் வயிறு எரிந்தார்கள், நெஞ்சு எரிந்தார்கள், அதுதான் அது பற்றி எரிந்தது மதுரைன்னு வருது. அப்படி அப்படிதான் நான் எழுதுறது, தீ பிடிச்சி எரிஞ்சிடலடா அப்படின்றது. அது சொல்லும், சுவைபட சொல்வதற்கு சொல்லும். ஆனா வரலாறு எப்பவும் பொய் பேசாது, பேசக்கூடாது. அது மாதிரி இது காட்சி கற்பனையில செஞ்சது இல்லை.
போர்க்களத்துல உங்களுக்கு தெரியாத இறுதி போர்களெல்லாம் எங்களுக்கு மருத்துவமனையில தான் முதல்ல கொண்டு போட்டாங்க. பள்ளிக்கூடங்களை தகர்த்தாங்க, ஊடகங்கள் எல்லாம் உடச்சி ஊடகங்கள் எல்லாம் தகர்த்தாங்க. கர்ப்பிணி பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள், பச்சிளம் குழந்தைகள் மீது குண்டு வீசக்கூடாது. அவன் அதையே குறி வச்சு செஞ்சான். ஆனா அதுல எந்த இடத்துலையும் எங்க தலைவர் தடம் புரண்டோ உணர்ச்சி வயப்பட்டோ கோவப்பட்டோ செஞ்சில்ல. அவன் செஞ்சான். கடைசியா மரத்து நிழல்ல ஒரு வேட்டியை கட்டிக்கிட்டு அதுல நீங்க நம்ம வந்து அனஸ்தீசியா மயக்க மருந்து கொடுத்து இந்த காலு காயம் பட்டுச்சுன்னா நீக்குவோம், கட்டுப்பு கைப்பட்டுச்சு, ஒண்ணுமே இருக்காது. அந்த சிதைந்த காலை அதை சரி பண்ணா அப்படி அந்த காயத்தோட அந்த வலியோடு தான் அவ்வளவு ஈகம் செஞ்சு போராடிய மக்கள் நாம். அதை வந்து மறைக்கப்படுதுன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும் பாருங்க. நீங்க ஒரே வார்த்தையில எங்களை பிரிவினைவாதிகள், தீவிரவாதிகள், செப்பரேட்டிஸ்ட், டெரரிஸ்ட்னு கட்டும் கோபம். அங்கேதான் நமக்கு இப்போ வெறுப்பும் கோபமா வர்றது காரணம் அதுதான். உனக்கு என்ன தெரியும், வரலாறு தெரியாம பொழைக்க போன இடத்துல பிரபாகரன் நாடு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. டேய், ஏன் பூமிடா அது, பொழைக்க வந்தவன்ட்ட நாங்க பறி கொடுத்துட்டோங்கிறதா வரலாறு. அதுதான் இங்க பிரச்சனையே, அதுதான். அதனால இந்த ஒரு வரலாற்று ஆவணமா நான் இதை பார்க்கிறேன். அந்த போர்க்களத்திலையும் அந்த சூழல்லையும் காயம்பட்ட போராளிகளுக்கு மருத்துவம் கொடுக்கறதுக்கு பதுங்கு குழியிலேயே மருத்துவமனையை வச்சு எப்படி அதை கட்டமைச்சிருக்காருங்கிறது நீங்க பார்க்கும்போது தெரியும், படம் பார்க்கும்போது. அது மாதிரி தம்பி திருமுருகன் அவர்கள் சொன்னது மாதிரி ஒரு பகை பகைவனாக இருந்தாலும் அவனுக்கு அன்பு காட்டுங்கிறத அதை அதை தான் இந்த படம் உணர்த்துது. முழு கதையும் சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை, ஏன்னா நீங்க பார்க்கணும் பார்க்கணும் அவசியம் பார்க்கணும். அதுல அந்த நந்தினியா அந்த மருத்துவ பெண்ணா நடிச்சிருக்கிற சத்யாதேவிக்கு வந்து எவ்வளவு பாராட்டினாலும் தரணும். அது புதுசு, புது நடிகை, புதுசா பங்கேற்றிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. இதே மாதிரி முகம்தான் அந்த நாட்டுல அந்த காட்டுல என்ன பார்த்தனோ அதே மாதிரி ஒரு முகம். அந்த நாட்டுல காட்டுல எப்படி எங்க போராடி வீரர்களை பார்த்தனோ அதே மாதிரி ஒரு முகம் மகேந்திரன். ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க ரெண்டு பேருமே. அது நீங்க பார்த்து அது அந்த உணர்வை நீங்க உள்வாங்கணுங்கிறதா என்னோட, அதுக்காக அதை திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை, அது செய்ய வேண்டியதில்லை. உலகம் பூரா இருக்கிற என் தாய் தமிழ் உறவுகள் இந்த இந்த படத்தை ஒரு படம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இது ஒரு வரலாற்று ஒரு படைப்பு, ஒரு பதிவு, ஒரு பதிவு. அதை நம்ம வரவேற்கணும், பார்க்கணும், நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும்.
தாய்மொழியே நம்ம மறந்துட்டோம். ஒரு தலைமுறைக்கு மேல தமிழ் எழுத படிக்க தெரியாத ஒரு இனக்கூட்டம் ஆயிட்டோம். மொழி அழிந்து சிதைந்தால் இனம் அழியுங்கிறது வரலாற்று பெரு உண்மை. இப்ப அந்த சூழல்ல வரலாறையே விட்டுறக்கூடாது. இப்ப நீங்க நார்வேயில கூட என் தம்பி வசீகரம் வந்திருக்காங்க, இவங்க தமிழ் படிப்பிக்க பள்ளிக்கூடம் பதினேழு பள்ளிக்கூடம், டென்மார்க்ல முப்பத்தி ரெண்டு பள்ளிக்கூடம். யாரு கொடுத்துருக்காங்கிறீங்க? அந்த அரசு. உங்கள் தாய்மொழியை நீங்க மறந்து விடக்கூடாது அப்படின்னு நம்மளே தமிழாசிரியர் போட்டு படிப்பிக்குது. ஐரோப்பிய நாடுகள் எல்லா நாட்டிலையும் இருக்கு. ஆனா ஏன் நாடு தமிழ்நாட்டுல தமிழ் படித்தால் வேலை கிடைக்காது, சோறு கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது அப்படின்ட்டு இவன் முட்டிக்கால் போடணும். தமிழ்ல பேசிட்டான்னா தமிழ்ல பேசிட்டான்னா அவருக்கு தண்டம் கட்டணும். இந்த மாதிரி பள்ளிக்கூடம் இருக்கு. ஒரு நாள் அந்த பள்ளிக்கூடத்துக்கு மின்சாரம் போகாது, தண்ணியும் போகாது, ஒன்றும் போகாது, வெட்டி எறிஞ்சு போகலாம். தாய்மொழியை படிக்கிறது தான்டா பள்ளிக்கூடம் இருக்குது. இது ஒரு கூட்டம். அதை மறந்துட்ட மாதிரி தன் இன வரலாறை நம்ம வந்து கற்பிக்கல பிள்ளைகளுக்குன்னா நான் யாருன்னே தெரியாம போயிடும். நான் யாரு எனக்கு தெரியவே தெரியாது. அப்ப தன்னை மறந்த ஒரு நோயாளி மாதிரி ஆயிடுவேன். அதுதான் நீங்க வரலாறு தான் எல்லா உலகில் எல்லா தேசிய இனங்களுக்கும் வழிகாட்டிருக்கு. வரலாறு தான். அப்ப அந்த வரலாற்று பதிவு நமக்கு இருக்கணும். இதை படமாக நீங்க பார்க்காமல் நம் பிள்ளைகளுக்கு நாம் ரெண்டு மணி நேரம் காட்டுற ஒரு பாடம் அப்படின்னு நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். எல்லா தமிழர்களும் கொண்டாடுங்க. திரைப்பட ரசிகர்களாக இருக்கிறவர்கள் அவங்க நீங்களும் பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். என் தம்பி திருமுருகன் சொன்ன மாதிரி நீங்க தமிழனா இருந்தா ரெண்டாயிரம் மடங்கு ஆயிரம் மடங்கு கூட பிடிக்காது. அது உண்மைதான். அவ்வளவு சிறப்பான படைப்பு. இதுல என்னென்ன பங்கேற்றுக்கிறதெல்லாம் எல்லாம் என் தம்பிகளா இருக்கிறதுனால ஒரு நெகிழ்ச்சி நமக்கு, மகிழ்ச்சி, அது அளவு கடந்த மகிழ்ச்சி. கிட்டு அவன் செஞ்சதுல இது ரொம்ப நேர்த்தியான ஒரு இது. பெரிய பொருள் செலவு பண்ண முடியல, பெரிய படைப்பா எடுக்க முடியலனாலும் அந்த உணர்வை சிதையாம கடத்திட்டான். அந்த ஆற்றல் அவனுக்கு அப்ப இருக்கு. குறும்படம் இருக்கிற காலத்திலிருந்தே அதை செஞ்சிருவாங்க, நல்லா செஞ்சாரு, செஞ்சிருக்காரு. அதுக்கு அவருக்கு என்னுடைய பாராட்டு. இசை என்னுடைய மகன் கென்னும் அந்த அவருடைய நண்பர் ஈஸ்வரும் போட்டிருக்காங்க. நான் எடுத்தோன்னே அதான் கேட்டேன். நான் முதல்ல அந்த இதை படிக்கல, கென்னு தான் யாரா அந்த பின்னணி இசையெல்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்காங்க, கென் தானே பண்ணியிருக்கான் அப்படின்னு. பாடல்கள்லாம் நல்லா இருக்கும். அதில் கவிப்பேரரசு எழுதுன அந்த பாட்டு இது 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 காதல் பாட்டா இருக்கு. அந்த மண்ணை பற்றி வருகிற பாட்டெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ரொம்ப சிறப்பா இருக்கும். அதில் கருணாசிரியுடைய அந்த பகுதி இருக்கே, இந்த படத்தின் இதயம் போல இருக்கும். ஒரு ஒரு மனித உடலில் இதயம் எவ்வளவு எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி அந்த பகுதி இருக்கும். அது சொல்றான் பாருங்க, இவங்களுக்கு முன்னாடி தலையை மட்டும் குனிஞ்சிடாதடா, செத்தாலும் பரவாயில்லடா அப்படிதான். அது எப்படிதான் சேகுவாரா சொல்றான் பாருங்க, ஒருத்தன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானா நான் எழுந்து நின்று இறந்து போவேங்கிறான். எங்கால என்ன கற்பிக்கிறாருன்னா, சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது. அவரு அவரு ரொம்ப நேரம்லாம் அவருக்கு பேச பேச பளபளன்னா பேச மாட்டாரு, சுருக்கமா பேசுவாரு. அதுக்கப்புறம் சொல்லுக்காரு. அவரு சொல்லுக்கு முன் செயல், அதான் அவர் கோட்பாடு. இந்த செய்யலைன்னா செத்து மடி, செய்யலைன்னா சாகடி, அவ்வளவுதான் எங்க கோட்பாடு. அதுதான். இல்லைன்னா செய்யலைன்னா செத்து மடி அப்படின்னு செத்து மடிஞ்சிட்டா. அதனால சுருங்க சுருக்கமா தான் சொல்வாரு, போராடினாலும் சாபம், போராடாவிட்டாலும் சாபம். போராடினால் ஒருவேளை வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு, வாடா போராடிட்டு சாவோம். அதுதான் இங்க அவருடைய கோட்பாடு, அவ்வளவுதான். அதுதான் இந்த படம் உணர்த்தும். நீங்க சுதந்திரம்ங்கிற அந்த விடுதலைங்கிற ஒற்றை வார்த்தை எப்படி இருக்கு பாருங்க. அது அவன் சொல்றான் பாருங்க, சுதந்திரம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரியாதவங்க கூட சுதந்திரம் தேவைப்படுத்துறாங்க. அது புல்லு பூண்டு பூச்சி வண்டு நாய் நரி நத்தை எல்லாத்துக்கும் சுதந்திரம் தேவைப்படுது. அப்படின்னா மான தமிழ் மக்களுக்கு தேவையில்லையா? அது மானம் வீரம் அறம் மூன்றும் உயிரென்று வாழ்ந்த இனத்தின் கூட்டம் தமிழர்கள். நாம் அடிமையா வாழ்ந்து செத்தம்னு வரலாற்றுல பதிவு வர்றது மாதிரி ஒரு கொடுமை இருக்கா? அது அப்புறம் கதை, அது அப்புறம் அது அப்புறம் பேசணும், அதுக்கு இது இடம் இல்லை. அதனால இங்க வந்திருக்கிற மதிப்புமிக்க ஊடக பெருமக்கள், ஊடகவியலாளர்கள், ரொம்ப பெரிய பெரிய இவங்கெல்லாம் வந்திருக்கிறீங்க, முன்னவர்கள்லாம். என்னுடைய அண்ணன் தானவர்கள், அண்ணன் தேனப்பன் அவர்கள்லாம் வந்து வாழ்த்தி சென்றிருக்காங்க. இதுல என்னன்னா, நீங்க இந்த படத்தை காட்டினாரா இல்லையான்னு தெரியல, ஒரு தடவை நீங்க தயவு செய்து பாருங்க. பார்த்துட்டு அதை நல்லபடியா கொண்டு போய் சேருங்க. இது எல்லாரும் பார்க்கணும். இப்போ நம்ம நாங்கெல்லாம் வந்து சில படங்களை அயோத்தி பார்த்துட்டு, கடைசி விவசாயி பார்த்துட்டு, அதெல்லாம் வந்து எவ்வளவு வேலை இருந்தாலும் அதை போய் பார்த்தது ஒரு கடமையா, அதை எப்படியாவது எல்லாரும் பாருங்க, ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்றது காரணம் வந்து, சிலர் அதை அதை ஒரு பொருட்படுத்தாம கடந்து போயிடக்கூடாது. இது இப்ப சித்தான்னா ஒரு படம் பார்த்தேன், பார்க்க கூப்பிட்டாங்க, நேரம் எல்லாம் போயிட்டுது. அன்னைக்குதான் இது தொலைக்காட்சியில பார்த்தேன், நல்லா பண்ணியிருக்கிறாங்க, அருமையான படங்கள்லாம், சின்ன சின்ன படங்கள், நல்லா ஒரு பெரிய பொருள் செலவுலாம் இல்லை.
இப்ப கூட ஒரு படத்தை சொன்னாங்க, ஆனா மழை வெள்ளத்துல சரியா ஓடலை, நான் பார்க்கிங்க அந்த படம், அது நல்லா இருக்குன்னாங்க. அப்ப அந்த படத்தை பார்க்கணும்னு நீங்கன்னா நாங்க வீட்டை விட்டு வெளியில வர முடியல, நாலு நாள் தண்ணிக்குள்ள கிடக்குறோம், அப்புறம் எங்கிட்டு படம் பார்க்கறது? எங்க படமே பெரிய படமாகி போயிடுச்சு, அதனால அது கடினமாயிடுச்சு. அந்த மாதிரி போயிடக்கூடாது, கடந்து போயிடக்கூடாது. சல்லியர்கள்னு ஏதோ ஒரு பேர், இது என்ன இப்படி இருக்குது, எப்படி இந்த இதெல்லாம் யாருப்பா அந்த நடிகர்கள்லாம் நினைச்சு நீங்க இதை தவிர்த்து விட்டு போயிடக்கூடாது மக்கள். அது அதனால அவங்க கவனத்தை இழுத்து இதுக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்ல வைக்கணும். அதுதான் இதுல முக்கியம். அது உலகம் முழுமைக்கு இருக்கிற என் தமிழ் சொந்தங்கள் வந்து எங்க இதை உறுதியாக ஆதரித்து பெரிய அளவிற்கு கொண்டு போய் சேர்ப்பார்கள் என்று நான் நம்புறேன். அதுக்காக என் நம்பி வசீகரன் சொன்ன மாதிரி, இங்கே இருக்கிறவங்களாம் சொன்ன மாதிரி நானும் அதுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து உதவுவேன். தான் அந்த ப இது வந்து போய் சேர்க்கும். எங்க பிள்ளைகளுக்கு தெரியும். குறிப்பா என் மகனுக்கு தெரியணும்ல, என் மகனுக்கு தெரியணும்ல, பெரிய பண்ணா யாரு, நான் மட்டும் மாவீரன் பிரபாகரன் பேரை வச்சுட்டா மட்டும் போதாதுல, அவனுக்கு தெரியணும்ல. அது என் தங்கச்சி வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்துச்சு, அது வெள்ளைக்கார பொண்ணு, எங்க பிள்ளை எங்க தம்பியை கல்யாணம் பண்ணிச்சு, ஈழத்து தம்பி. அது வந்து பேசுறது, அண்ணா பையனுக்கு என்னென்ன பேருன்னா மாவீரன் பிரபாகரன் அண்ணா இமிகிரேஷன் இமிகிரேஷன். அது என்னையவே விட மாட்டேங்கிறான், அவனை கிட்ட விட போறான். இமிகிரேஷன்ல சிக்கணும், அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியாது. அது அந்த மாதிரி அது தெரியணும். அப்பதான் என் பிள்ளைகளுக்கு யார் அவங்க பெரியப்பார் யாருன்னு தெரியணும், தலைவர்னா யாருன்னு தெரியணும். ஒரு இனம் யார் தலைவனே தெரியாம தட்டுக்கிட்டு நிக்குது. அதான் ஒரு கொடுமை. நான் பெருமைக்கு சொல்லலை, என் உடன் பிறந்தார்களே மதிப்புமிக்க பெருமக்களே, இந்த நாட்டை நான்கு முறை ஐந்து முறை ஆண்ட நிர்வாக தலைவர்களைப் போல என் தலைவனுக்கு ஒரு ஐந்து ஆண்டு நிர்வாகம் செய்கிற காலம் மட்டும் இருந்திருந்தால் உலகத்தின் தலை சிறந்த வல்லாதிக்க நாடாக எங்கள் தமிழீழ நாட்டை கொண்டு வச்சிருப்பார். சிங்கப்பூர்ல பல சிங்கப்பூரை தாண்டி கொண்டு போயிருப்பார். கடைசி வரை ஒரு கெடுவாய்ப்பு, போர்க்களத்தில் நிற்கிற போராளி தலைவனாக இருக்க வேண்டியதா ஆயிடுச்சு. விடுதலை அடைந்து ஒரு அஞ்சு பத்து ஆண்டு இருந்திருந்ததுன்னு வச்சுக்கிறோங்க, அவ்வளவுதான், எங்கேயோ கொண்டு போய் சேர்த்திருப்பார். அவ்வளவு கனவு, அவ்வளவு கனவு வச்சிருந்தார். இருநூறு ஆண்டுகள் கழித்து என் இனம் எப்படி வாழணுங்கிற ஒரு பெருங்கனவு. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றான்ல, உலகத்தில் உலகத்தில் யாராலும் சுமக்க முடியாத பெரும் கனவை நீ சுமந்து நில்லடா, அதான் உலகத்துல எல்லாத்தையும் விட பெரியதுன்றான். அப்படி ஒரு பெருங்கனவை வச்சிருந்தார், தன் இனத்தின் விடுதலைங்கிற ஒரு பெரிய கனவு. அது நிறைவேறல. அவர் பிள்ளைகள் நாங்களாக அதை நிறைவேற்றணும், அதுக்கு தான் அரும்பாடாட்டி கொண்டிருக்கிறோம். அதுல அவரவர் பங்குக்கு என் தம்பி கருணாஸ் சொல்றான்ல, கென்னுக்கு நான் இதுதான் விட்டு போறேன், இந்த படத்தை தயாரிச்சு வைக்கிறது. அது மாதிரி நான் அவனுக்கு பெரிய பாடே அந்த இதுல வந்து நான் அவனை பாராட்டலடா, அதான் நான் உனக்கு தர சொத்து அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியதுதான். அதுல என் தம்பி கிட்டு எவ்வளவு பாராட்டினாலும் தகுவு. அது நேர்த்தியா செஞ்சிருக்கான். சிலது எப்படி செய்யறதுன்னு தெரியாது, அதை தொடக்கூடாது, ரொம்ப உணர்வுபூர்வமானது, அதை போய் தொட்டா அது தேவையில்லாத அது வரும். நீங்க ஆயிரம் நாய் இருந்தாலும் ஒரு கல் எடுத்துருந்தீங்கன்னா ஓடும். நான் உருவத்துல சின்னதா இருக்கிற தேன்கூட்டுல ஒரு கல் எடுத்துருந்தீங்க நீங்க தான் ஓடுவீங்க.
அது நீங்க ஆயிரம் பேரா இருந்தாலும் ஓடுவீங்க. அது அது மாதிரி இது ரொம்ப உணர்வு பூர்வமானது. அதை தொடும்போது கவனமா தொடணும், இல்லைன்னா சிக்கலாயிரும். அது தேவையில்லாத ஒன்று. அதனாலதான் அதை தொடாதீங்க, தொட்டா கவனமா செய்யுங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்றது காரணம். அதனால கவனமா அந்த விடுதலை போராட்ட வீரர்களை பெருமைப்படுத்துற மாதிரி, எங்களுடைய மருத்துவர்களை, மருத்துவ பிள்ளைகளை பெருமைப்படுத்துற மாதிரி இந்த பதிவை என்னுடைய தம்பிகள் கருணாசும் கிட்டுவும் செஞ்சுட்டாங்கிறதுல எனக்கு பெருமை. ஒளிப்பதிவாளர் சி வி சதாசிவா, சி வி சதாசிவா, அந்த கலை இயக்குனர் முஜிபுர் ரஹ்மான், எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த சண்டையெல்லாம் வடிவமைச்சது யாரான்னு கேட்டேன். அவர் பேரு பிரபாகரன். அப்ப நல்லா தானே வடிவமைப்பு அது இருக்கும். அது அதனாலதான் அது சொல்றேன். ஈரராஜா, வீரராஜ் பத்தாக்குறைக்கு அது எல்லாமே சிறப்பா அமைஞ்சிருக்கு. நீங்க பார்த்துட்டு நீங்க பேராதரவு கொடுங்க. உலகம் முழுமைக்கும் வாழுகிற என் அன்பு தமிழ் சொந்தங்கள், தாயகத்திலே வாழுகிற தமிழ் உறவுகள் எல்லாரும் இதற்கு முடிந்தவரை இந்த படத்தை பார்த்து உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் அதுக்கு காட்டுங்கள். மற்றபடி படம் வென்ற பிறகு மறுபடியும் ஒரு விழா வச்சு நம்ம மறுபடியும் சந்திப்போம். என்னடா தம்பி? உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். நன்றி.